வணக்கம். நீங்க எப்போவாச்சும் ஆன்லைன்ல ரொம்ப விசித்திரமா ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு விஷயத்த பார்த்திருக்கீங்களா? நாங்க இப்போ அப்படிதான் ஒன்ன பார்த்தோம். ஒரு கடை, ஆனா அதுல விக்கிறதுக்கு ஒரு பொருள் கூட இல்ல. இது என்னடா மர்மமா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க, இன்னைக்கு இத பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம்.
இப்படி ஒண்ணு நினைச்சு பாருங்களேன். நீங்க ஒரு ஆன்லைன் கடைக்குள்ள போறீங்க, ஆனா அங்க ஷெல்ஃப் எல்லாம் ஒரே காலியா இருக்கு. விக்கிறதுக்கு ஒரு சாமான் கூட இல்ல. இதுதான் எங்களுக்கும் கிடைச்ச ஒரு புதிர். ஒரு பிசினஸ் கேட்டலாக், ஆனா அதுல ப்ராடக்ட்ஸே இல்ல. அப்போ அதுல வேற என்னதான் இருக்கும்?
சரி, நம்மளோட இந்த மர்மத்துக்கான முதல் க்ளூ இங்க தான் கிடைச்சது. புரிதல் ஞானம் மிஷின் அப்படின்னு ஒரு பிசினஸோட ஆன்லைன் பேஜ். இந்த பேஜ்ல தான் அந்த விசித்திரமான பொருட்களே இல்லாத ஒரு லிஸ்ட் இருக்கு. வாங்க, இதுல என்னென்ன துப்பு இருக்குன்னு ஒண்ணுன்னா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த லிஸ்ட்ல என்ன இருக்கு? காலிங், மெசேஜிங், குரூப்ஸ், ஸ்டேட்டஸ். இதெல்லாம் ஒரு கடையில விக்கிற பொருட்களா என்ன? ஒரு கம்பெனி எப்படி காலிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விற்க முடியும்? கேக்குறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்குல்ல?
ஆமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நாம காசு கொடுத்து வாங்குற பொருளுங்களா, இல்ல நாம தினமும் பயன்படுத்துற டூல்ஸா? இந்த கேள்விதான் இந்த மொத்த மர்மத்தோட முக்கியமான பாயிண்ட். நாம பார்க்கறது ஒரு பொருள் இல்ல, வேற ஏதோ ஒன்ன பார்த்துட்டு இருக்கோம். இங்க தான் நமக்கு அந்த ஆஹா மொமெண்ட் கிடைக்குது. இது ஒரு கடையோட சேல்ஸ் கேட்டலாக் இல்லவே இல்ல. இது அந்த பிசினஸ் பயன்படுத்துற ஒரு டெக்னாலஜி பிளாட்ஃபார்மோட ஃபீச்சர்ஸ். நம்மளோட கவனம் இப்போ அந்த கம்பெனில இருந்து அது யூஸ் பண்ற அந்த டூல் மேல திரும்புது.
இந்த வித்தியாசத்தை பாருங்களேன். லெஃப்ட்ல ஒரு சாதாரண கடை, அது விக்கிற ப்ராடக்ட்ஸ லிஸ்ட் பண்ணிருக்கு. ஆனா ரைட்ல நாம பாக்குற இந்த லிஸ்ட் ஒரு ஆப் என்னெல்லாம் செய்யும்னு சொல்லுது. இது ஒரு கம்பெனியோட ப்ராடக்ட் கிடையாது, இது ஒரு பிளாட்ஃபார்மோட திறமைகள்.
ஆமாங்க, காலிங், குரூப்ஸ், ஸ்டேட்டஸ், இவ்ளோ நேரமா நம்ம பார்த்த எல்லா க்ளூஸும் ஒரே ஒரு இடத்துக்கு தான் நம்மள கூட்டிட்டு போகுது. அது நாம எல்லாரும் தினமும் பயன்படுத்துற வாட்ஸ்அப். நாம பார்த்தது அந்த கம்பெனியோட கேட்டலாக் இல்ல, அது வாட்ஸ்அப்போட ஃபீச்சர்ஸை காட்டுற ஒரு பேஜ்.
ஓகே, அப்போ மர்மம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ வாட்ஸ்அப் நமக்கு எவ்ளோ பவர்ஃபுல்லான டூல்ஸை கொடுக்குதுன்னு கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம் வாங்க. ஒன்னொன்னா அலசி ஆராய்ஞ்சிடலாம்.
முதல்ல காலிங். இது சும்மா ஒரு ஃபீச்சர் மட்டும் இல்ல, இது ஒரு புரட்சினே சொல்லலாம். ஒரு காலத்துல இன்டர்நேஷனல் கால்ஸ்க்கு நாம செலவு பண்ண பணத்தை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, இன்டர்நெட் மட்டும் இருந்தா போதும், நேருக்கு நேரா வீடியோல பேச முடியுது. அடுத்து மெசேஜிங். வெறும் டெக்ஸ்ட் மட்டும் இல்லாம ஸ்டிக்கர்ஸ், வாய்ஸ் நோட்ஸ், ஜிஃப்னு நம்மளோட ஃபீலிங்ஸை அப்படியே காட்ட இது ரொம்ப உதவுது. ஒரு ஸ்டிக்கர் நூறு வார்த்தைக்கு சமம் இல்லையா?
குரூப்ஸ், அடடா, இது இல்லாம ஒரு நாளை நினைச்சு பார்க்க முடியுமா நம்மால? வீட்டு ஃபங்க்ஷன்ல இருந்து ஆபீஸ் ப்ராஜெக்ட் வரைக்கும் எல்லாத்தையும் பிளான் பண்ணவும் எல்லாரையும் ஒரே இடத்துல கனெக்ட் பண்ணவும் இது ஒரு முக்கியமான கருவியா மாறிடுச்சு.
அடுத்து சேனல்ஸ். இது ஒரு புது ஃபீச்சர். இத வந்து ஒரு பர்சனல் நோட்டீஸ் போர்டு மாதிரி நினைச்சுக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச செலிபிரிட்டி கிட்ட இருந்தோ இல்ல ஒரு நியூஸ் ஏஜென்சி கிட்ட இருந்தோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம தகவலை நேரடியா வாங்கிக்கலாம்.
இப்போ நாம ஃபியூச்சருக்குள்ள போலாம். மெட்டா ஏஐ. உங்க வாட்ஸ்அப் உள்ளேயே ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு ஆர்டிகல் எழுதணுமா, இல்ல ஒரு போட்டோவை கண்டுபிடிக்கணுமா, யார்கிட்டயும் கேட்க வேணாம். இந்த ஏஐ கிட்ட கேட்டா போதும், வேலை முடிஞ்சுது. கடைசியா ஸ்டேட்டஸ். இது நம்ம டெய்லி லைஃப்ல நடக்கிற ஒரு சின்ன விஷயத்த, ஒரு குட்டி கதைய இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மட்டும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிற ஒரு வழி. இது நாம யாருன்னு காட்டிக்கிற ஒரு டிஜிட்டல் ஸ்டேஜ்னே சொல்லலாம். இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒன்னு இருக்கு. அதுதான் செக்யூரிட்டி. நம்ம பார்த்த அந்த பேஜ் வெறும் ஃபீச்சர்ஸை பத்தி மட்டும் பேசல, நம்பிக்கை பத்தியும் பேசுது. இந்த ஒரு லைன் எல்லாத்தையும் சொல்லுது. நீங்க சேஃபா இருக்கிறதுக்கு பல லேயர் பாதுகாப்பு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளோட உரையாடல்கள் சும்மா வசதிக்காக மட்டும் இல்ல, ஒரு நம்பிக்கையோட அடித்தளத்துல தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
அப்போ செக்யூரிட்டிங்கிறது இங்க ஒரு ஆப்ஷன் கிடையாது. அதுதான் இந்த பிளாட்ஃபார்மோட அஸ்திவாரமே. இந்த நம்பிக்கை இல்லைன்னா மத்த எந்த ஃபீச்சருக்கும் ஒரு அர்த்தமும் இல்லாம போயிடும்.
சரி, நாம ஒரு மர்மத்தை சால்வ் பண்ணிட்டோம், ஒரு ஆப்போட ஃபீச்சர்ஸையும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பெரிய பாடம் என்ன? இது பிசினஸோட ஃபியூச்சரை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருது?
இங்க தான் அந்த பெரிய மாற்றமே இருக்கு. இனிமே கடைனா நம்ம தேடி போற ஒரு இடம் இல்ல. அது நாம ஏற்கனவே நம்ம போன்ல வச்சிருக்கிற ஒரு ஆப். உண்மையான டிஜிட்டல் மார்க்கெட் ஒரு தெருவுல இல்ல, அது நம்ம ஒவ்வொருத்தரோட பாக்கெட்லயும் இருக்கு.
அப்போ ஒரு கடை தெருவே நம்ம கைக்குள்ள வந்துட்டா ஷாப்பிங் போறோம் அப்படிங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் மாறிடும் இல்லையா? இத பத்தி நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். அடுத்த தடவை பாக்குற வரைக்கும் இத பத்தி யோசிச்சுக்கிட்டே இருங்க.